Sindhu Bhairavi today episode. காயத்ரியை ரொம்ப அழகாக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்கன்ட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்க காயத்ரின்ட்டு சிந்து சொல்கிறாங்க. பாத்தியா காயத்ரி, உனக்காக பைரவி ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்துருக்கா, நீ இனி கவலையே படக்கூடாது, ஏன்னா அவள் உன்னை இனி நல்லா வந்து பார்த்துப்பான் அந்த பையன் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உன் மனசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பையன், உன்னை கண் கலங்காமல் உன்னை எப்படி பார்த்துக்க போகிறான்னு மட்டும் பாரு அப்படின்ட்டு சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. பைரவி இருந்துட்டு, ஆமாம் காயத்ரி, இனிமேல் நீ எந்த ஒரு விஷயத்தையுமே குறித்து கவலையே படக்கூடாது, ஏன்னா எல்லா பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வந்து நீ சந்தோஷமாக இருக்கிற அந்த நாளுமே வரப்போகுது அப்படின்ட்டுலாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் மகா பார்த்தீங்கன்னா பயங்கர யோசனையில் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ அக்கா என்னக்கா இங்கே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரேன்றாங்க, நெக்ஸ்ட்டு வந்து நிச்சயதார்த்தாய் கல்யாணம் முடிஞ்சிருமா இசக்கி, அப்படியெல்லாம் சொல்லாதடா, அப்போ வேற என்னக்கா பண்ணுறதுன்னு வாங்க. டேய் இங்கே பாரு, யாராச்சும் ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா சொத்து பத்து எல்லாம் பறிக்கிறதுக்காக மட்டும் தாண்டா வருவான்றாங்க, அதுக்கு நீ ஏன்டா காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது? அக்கா காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க எனக்கும் தான் ஆசை, ஆனால் இங்கே கொடுப்பாங்களோ அந்த ஆறுமுகத்துக்கு எனக்கு கண்டாலே ஆகாதுன்றாங்க.
அப்படி இருக்கும்போது நான் எப்படிக்கா காயத்ரி கல்யாணம் பண்ணிக்கிறது? டேய் இசைக்கு உனக்கு காயத்ரியை பிடிக்கும்ல? ஐயோ அக்கா, எனக்கெல்லாம் காயத்ரியை பிடிக்கும், ஆனால் வீட்டில் இருக்கவங்க கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் அங்கே பிரச்சனைன்றாங்க. டேய் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வேண்டான்னு சொல்லிட்டு போவாங்க, அடுத்து நீ காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க ரெடியாரு, இந்த சொத்து இந்த ஆடம்பரம் எல்லாம் நாம் அனுபவிக்கணும்டா, இதை யாருக்காகவும் நான் கொடுக்கக்கூடாது சொல்லிட்டலக்கா, பண்ணிட்டா போச்சு அப்படின்னுவாங்க. கண்டிப்பாக காயத்ரி கடிப்பான்ல, டேய் இசக்கி கவலைப்படாது, கண்டிப்பாக உனக்கு தான் நான் காயத்ரின்ட்டு மகா அங்கிறது கிளம்பி போகிறாங்க. காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கினா சந்தோஷமா இருக்கலாம், அவன் மேலே எனக்கு காதல் இருந்தாலும் ஆனால் அவ தான் என்ன கொஞ்சம் கூட ஏடு எடுத்து பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு இசக்கி புலம்பிட்டு இருக்காங்க. அப்புறம் மகா இருந்துட்டு, நான் பூ எடுத்துட்டு வந்தேன் காயத்ரி, இந்த பூ வச்சுக்கோ, மகா நீயே வச்சு விட்டுரு. சரிங்க கண் பூவை தலையில வச்சு விடுவாங்க. காயத்ரி நீ இப்போ பார்க்க எப்படி இருக்க தெரியுமா, அவ்வளோ அழகா இருக்கன்றாங்க, உன்னை பார்த்துட்டே இருக்கலான்னு போல தோணுது, இந்த மாதிரியான ஒரு அழகா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி மகா சொல்றாங்க. என் கண்ணே பற்றும் போல அப்படின்னு சொல்லிட்டு நட்டு குடிக்கிறாங்க. இந்த ராசாத்தியை யாருக்காச்சும் பிடிக்காம போகுமா என்ன? கண்டிப்பா காயத்ரியை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அக்கா கவலைப்படாதீங்க, காயத்ரியோடைய நல்ல மனசுக்கு அவ சந்தோஷமா இருக்க போறா, அவ போற இடத்துல சந்தோஷமாவும் வாழதாங்க போறா அப்படின்ட்டாங்க. அது நடந்தா எனக்கும் சந்தோஷம்தான் மகா, காயத்ரி போற இடத்துல அவ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நான் எல்லா கடவுள்கிட்டயும் வேண்டுற ஒரு குறிக்கோள் அப்படின்றாங்க. எல்லாம் நடக்கும் கான்றாங்க. அப்புறம் ஏன்னா இது திடீர்னு இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க, இவங்க இப்படி பேசக்கூடிய ஆளுமே கிடையாது, சும்மா ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை தான் பண்ணி வைப்பாங்க. இப்போ காயத்ரி மேல உண்மையாவே உங்களுக்கு பாசம் இருக்கிற மாதிரிலாம் நடிக்கிறாங்க, என்னதான் நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி பைரவி யோசிச்சுட்டு இருக்காங்க.
யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, பைரவியை கூட்டிகிட்டு வரங்கம்மா அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் சொல்லவும், சரிடா நாங்கள் கூட்டிகிட்டு வரோன்னுவாங்க. அக்கா நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் பைரவியை கூட்டிகிட்டு வரோம். சரிம்மாக்கான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் காயத்ரியை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு கீழே கூட்டிகிட்டு வருவாங்க. மாப்பிள்ளையெல்லாம் உட்காந்துருப்பாங்க. வந்ததுமே வந்து பொண்ணுமே கூட்டிகிட்டு வராங்க. டேய் என்னடா பொண்ணை பிடிச்சிருக்கா? ஆம்பா எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னுவாங்க. காயத்ரி உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு உடனே காயத்ரி எனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் சந்தோஷப்படுறாங்க. மகா இருந்துட்டு நடக்கக்கூடாதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. மகா இங்கே வந்து உட்காரு மகா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அன்னபூரணி. மகாவுமே அங்கே வந்து உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? காயத்ரிக்கு பிடிச்சா எங்களுக்கும் பிடிச்ச மாதிரி தான் பெரியம்மா. ஆறுமுகம் அதே தான் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னுவாங்க. மகா இருந்துட்டு இருங்கக்கா கொஞ்சம் விசாரிக்கணும் இல்லைன்றாங்க. மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு? வாத்தியார் வேலை. மாச சம்பளம் 20,000. என்ன ஐயா சொல்கிறீங்க? 20,000 எந்த மூளைக்கு சொல்லுங்க பத்துதுன்றாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 20,000லாம் வந்து ஒரு சம்பளமே இல்லை. ஏன் 50,000 சம்பாரிச்சா கூட அது வீட்டுக்கு பத்துறதே இல்லை. இது 20,000 வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கன்றாங்க. இங்கே பாருங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா? வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஏன் வாடகை வீட்டில் இருக்கீங்க? இல்லை நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கோன்றாங்க. இங்கே பாருங்க அங்கே வந்து எங்கள் பொண்ணு காயத்ரி எப்படி வாழ்வா சொல்லுங்க? இங்கே அவள் கேட்டதை இல்லைன்னு யாரும் சொன்னது கிடையாது. அவளை அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிட்டேங்க. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து ஒவ்வொன்றுத்துக்குமே அவள் கஷ்டப்படணுமா? அதுவும் உங்கள் பையன் வெறும் 20,000 தான் சம்பாதிக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட சரிப்பட்டும் வராதுன்றாங்க. இங்கே பாருங்க எல்லாமே சரியாக வருங்கன்றாங்க. எப்படி வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க? வராதுன்னு நான் சொல்கிறேன்னு மகா சொல்லுவாங்க. இங்கே பாருங்க எத்தனை ரூம் இருக்குது? 2 ரூம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 2 ரூமா? 2 ரூமா வச்சுட்டு எப்படிங்க மேனேஜ் பண்ணுவீங்கன்றாங்க. உங்கள் பொண்ணுங்க 2 பேரும் ஒரு ரூமு, அப்புறம் நீங்கள் உங்கள் ஒய்ஃபு, அப்புறமா பையன் எங்கே தங்குவான்றாங்க. நானும் என் ஒய்ஃபும் ஹாலில் படுத்துக்கிறோம், வரப்போகிறவங்களும் என் பையனும் ரூமில் படுத்துக்கிட்டோன்றாங்க. இவ்வளோ இக்கட்டாக சிக்கனமாக நீங்கள் வாழணுமா என்ன அப்படின்றாங்க. ஏன்னா காயத்ரியை நினச்சி பாருங்க, அவள் நல்லா சொகுசாக இருந்தவ அங்கே வந்து எப்படி வாழவா நீங்கள் நினச்சிங்க அப்படின்ட்டு மகா ஒவ்வொன்றுத்துக்கும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இங்கே பாருங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அங்கே நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், கூட்டு குடும்பமாக இருந்தாலும் உங்கள் பொண்ணை அனுப்பி பாருங்க, ஒரு நாள் பார்த்தா உங்கள் பொண்ணுக்கே பிடிச்சி போயிடும். இங்கே பாருங்க அதுக்கு விவரம் தெரியாது சின்ன பொண்ணு, அப்படி இருக்கும்போது நீங்கள் காயத்ரியோட பேச்சை எடுக்கக்கூடாது. மகா என்ன மகா பேசிட்டு இருக்கா? அக்கா இதெல்லாம் முன்ன பின்ன விசாரிக்கணும்க்கா, தெரியாமல் நம்ம கொடுத்துட்டோம்னா கஷ்டப்படுறது நம்ம பொண்ணு காயத்ரி தான்க்கா, அதுக்காக தான் இவ்வளோ யோசிக்கிறேன்றாங்க. உடனே வந்து இங்கே பாரு கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன் அவங்கக்கிட்ட பண வசதி எதுவும் இல்லைன்னு என்ன, நம்ம கிட்ட தான் எல்லாம் இருக்குல்ல, நம்ம ஒரு கவர்மெண்ட் ரிஸ்கில் கட்டி கொடுத்துடலாம், ஒரு நல்ல ஒரு வீடாகவும் வாங்கி கொடுத்துடலாம், இது மாதிரிலாம் பண்ணி கொடுத்துடலான்றாங்க. இல்லைங்க அதெல்லாம் வேண்டான்றாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. கட்டின புடவையோடு உங்கள் பொண்ணு அனுப்புனா மட்டும் எங்களுக்கு போதும், உங்கள் பொண்ணு நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம், அதை விட்டுட்டு நீங்கள் எங்களுக்காக அதை செய்கிறா இதை செய்கிறேன்ட்டு எதுவும் நீங்கள் சொல்ல வேண்டான்னுவாங்க. அடடா நான் என்ன நினச்சேன் இவங்க என்னடா சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் மனுஷனை நினச்சிட்டு இருக்காங்க இசக்கி. இங்கே பாருங்க எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி காயத்ரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு இந்த குடும்பம் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு மாப்பிள்ளையும் பிடிச்சிருக்கு.
இருக்குமானுவாங்க. காயத்ரியே சொல்லிட்டா இதுக்கு மேலே எதுவும் பேச வேண்டான்றாங்க. மகா இருந்துட்டு அக்கா நம்ம காயத்ரியோட லைஃப் இங்கே பாரு மகா, கண்டிப்பாக காயத்ரி சந்தோஷமா இருப்பான்றாங்க. அவளுடைய முடிவு என்னவோ அது மட்டும்தான் இங்கே நடக்கும். ஏன்னா அவளுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, அப்போ நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரியாக வரும். அதை விட்டுட்டு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு, சொல்கிறத கொஞ்சம் நல்லா யோசியமாகான்றாங்க. என்னவோ போங்கக்கா, சின்ன பொண்ணு நான் சொல்கிறேன்னு கேட்குறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல. உடனே சிவா ஆறுமுகம் எல்லாருமே பிடிச்சிருக்கு, காயத்ரி சந்தோஷமா இருந்தால் போதுன்னுவாங்க. சரி நம்ம வர்ற வெள்ளிக்கிழமையும் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம், இப்போ நீங்கள் பூ வச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வச்சு விட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. காயத்ரியோடைய மனசு போலவே ஒரு நல்ல ஒரு சம்மந்தம் கிடைச்சிருக்குன்றாங்க. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்கிற ஒரு காலகட்டம் இது அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி. இன்னொரு பக்கம் காயத்ரியுமே சந்தோஷப்படுவாங்க. மகா இருந்துட்டு எப்படி இந்த கல்யாணத்தையே நடத்துறீங்கன்னு நானும் பார்க்குறேன், கண்டிப்பாக நடக்காதுன்னு மகா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இசைக்கு இருந்துட்டு அந்த மாப்பிள்ளையுடைய அப்பாவுக்கு ஃபோனை போட்டு இந்த நிச்சயதார்த்தம் நடக்க விடாத மாதிரி பண்ணணும்னு இசைக்கு ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவி உள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ட்ராவை ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு மாலை இருக்கும். இது என்ன மாலை இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காசு மாலை எதுக்காக இங்கே இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ இந்த ஆறுமுகம் தான் அப்பப்போ நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணும், நம்மளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்பாவை கேட்டு கேட்டு வாங்கி வைக்கிறானா, இவனுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பைரவி அதை டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுருவாங்க. ஆறுமுகம் வந்து ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க, காசு மாலையை காணும் காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவும் பைரவி இங்கே ஒரு காசு மாலையை வச்ச நீ பாத்தியா அப்படின்றாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா, என்னாச்சு, எப்போ பார்த்தாலே வந்து எனக்கு இதை வாங்கி தரது அவ அதை வாங்கி தரதுன்ட்டு என் அப்பாவை கேட்டு ஒவ்வொன்றும் வாங்கி கொடுத்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், என்ன பண்ணாலே அது நடக்காதுன்றாங்க. இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத நீ கேளு. இங்கே பாரு நீ ஒவ்வொன்றா என் அப்பாவை கேட்டு வாங்கி தரதை பார்க்கும்போது எனக்கு கோபமாக வருது, நான் ஏதாச்சும் சொல்லிட்டு போகிறேன், என்னை விட்டு தள்ளியேறு, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கு நல்லது. அதை விட்டுட்டு பைரவிக்கு என்ன பிடிக்கும், இதை பிடிக்குமோ அதை பிடிக்குமான்ட்டு என் அப்பா கிட்ட ஒரு லிஸ்ட்டை போட்டு அது எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பியா, உனக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவி நீ சொல்ல வரதை கேளுன்றாங்க. நீ சொல்ல வரதை நான் ஏன் கேட்கணுன்றாங்க. இனிமேல் எனக்கு பிடிச்சது அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்த அப்புறம் நான் மனுஷவே இருக்க மாட்டேன், ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. பைரவி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் காயத்ரி வராங்க. அண்ணன் உங்ககிட்ட நான் காசு மாலை கேட்டல, என்னடாச்சும் வாங்கிட்டு வந்தே இல்லையா? ஆ வாங்கிட்டு வந்துட்டேம்மா, இங்கே எங்கேயோ வச்சு மறந்து போயிட்டேன், நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரப்போ சரி நான் வாங்க. ஐயோ காயத்ரிக்கு வாங்கினானா நாம தான் தெரியாமல் வந்து நம்மளுக்கு வாங்கினதா சொல்லி இவ்வளோ பண்ணிட்டோமேன்றாங்க. ஓ காயத்ரி வாங்கினியா, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. ஆமாம் முன்னாடியே சொல்கிறதுக்கு எங்கே விட்ட நீன்றாங்க. நான் தான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறத கேளுன்னு சொன்னால் உன் பாட்டுக்கு லிஸ்ட்டு சொல்லிட்டு போகிறேன், அப்படி இருக்கும்போது நான் எங்கே சொல்கிறது சொல்லுன்றாங்க. சாரி ஆறுமுகம், ஆமாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு சாரி ஆறுமுகம் வேறு சொல்லிட்டு இருக்கேன். எங்கே அது டஸ்ட்பின்ல போயும் போயும் தங்கச்சிக்கு வாங்கிட்டு வந்ததை இப்படி குப்பை தொட்டியில் போட்டு இருக்கே, உனக்கு மனசாட்சி இருக்கா? இங்கே பாரு ஓவராக பண்ணாது சரியா, சாரின்னு சொல்லிட்டல அப்புறம் என்னன்றாங்க. இங்கே பாரு நீ வந்து காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்துருக்க, அந்த சமக்குமே, ஆனால் அது உன்னால் மட்டும்தான் நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றாங்க. பரவாயில்ல காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்து நல்ல ஒரு
இடத்துல செட்டில் பண்ணுற மாதிரி தான் எல்லாம் பண்ணியிருக்கானுவாங்க. ஆமாம், அப்படியே காயத்ரி விட்டுருவாங்களா என்ன? இதனால் மட்டும்தான் எனக்கு உன்னை பிடிக்குது, மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை சரியான்றாங்க. அதை விட்டு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு மட்டும்தான் உனக்கு தெரியுமா தவிர மற்றபடி வேறு எதுவும் தெரியாது. எனக்கு என் தங்கச்சினா உயிர் பைரவி, அவளுக்கு எதனா ஒன்றுனா நான் துடிச்சு போவேன். அவள் நல்லா சந்தோஷமாக இருந்தால் அது எனக்கும் சந்தோஷம். ஆனால் அப்படி ஒருத்தியை நீ சந்தோஷப்படுத்தியிருக்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலம் முழுக்க நான் உனக்கு நன்றி கடனாக இருப்பேன் அப்படின்ட்டு ஆறுமுகம் சொல்லிட்டு போகிறாங்க. ஆறுமுகம் தங்கச்சி மேலே உயிரே வச்சிருக்கிறத நினைக்கும் போது பைரவிக்கு அதை நினச்சா அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.